ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வானில் ஒரே நேரத்தில் ஆறு கோள்கள் அணிவகுக்கும் நிகழ்வை பொதுமக்கள் பார்வையிட பல்வேறு ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. கோள்கள் வானில் ஒரே வரிசையில் தோன்றுவது சிறப்பு இல்லை என்றாலும் அவற்றில் பலவற்றை ஒரே நேரத்தில் பார்ப்பது அரிது. அத்தகைய ஒரு அரிய நிகழ்வு நடைபெறவுள்ளது. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வானியல் ஆர்வலர்களை மகிழ்விக்கும் வகையில் ஒரே நேரத்தில் ஆறு கோள்கள் அணிவகுக்க உள்ளன. வெறும் கண்களால் வெள்ளி, வியாழன், சனி மற்றும் செவ்வாய் ஆகியவற்றை பார்க்க முடியும். ஆனால் நெப்டியூன் மற்றும் யுரேனஸை சக்தி வாய்ந்த தொலைநோக்கி மூலம் மட்டுமே பார்க்க முடியும். ஜனவரி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள பெரியார் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையத்தில் பொதுமக்கள் பார்வையிட தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையம் ஏற்பாடு செய்துள்ளது. கோவையில் மண்டல அறிவியல் மையத்திலும் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீதாலட்சுமி உட்பட நாற்பத்து ஆறு பேர் போட்டியில் உள்ளனர். கடைசி நேரத்தில் வேட்பாளர் பட்டியலில் இருந்த வெளிமாநில பெண் பெயர் நீக்கப்பட்டுள்ளது. இறுதி வேட்பாளர் பட்டியலில் இருந்த பெங்களூருவைச் சேர்ந்த பத்மாவதியின் பெயர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. வெளிமாநில பெண் தேர்தலில் போட்டியிடுவதற்கு சுயேட்சை வேட்பாளர்கள் ஆட்சேபனை தெரிவித்தனர். வேட்பு மனு வாபஸ் பெறும் நாள் முடிவடைந்த நிலையில் சுயேட்சை வேட்பாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் வேட்பு மனு பரிசீலனை செய்யப்பட்டது. பின்னர் அவரது பெயர் வேட்பாளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டது. இதனால் இறுதி வேட்பாளர்கள் எண்ணிக்கை நாற்பத்து ஆறாக உள்ளது. டெல்லியில் நடைபெறவுள்ள குடியரசு தின விழாவில் பங்கேற்க சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நரிக்குறவர் தம்பதி அங்கு செல்கின்றனர். குடியரசு தின விழாவில் பங்கேற்க மாநில அரசு பல துறைகளைச் சேர்ந்தவர்களை தேர்வு செய்கிறது. இம்முறை தமிழக அரசின் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் திருப்பத்தூரைச் சேர்ந்த நரிக்குறவர் தம்பதி தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறில் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கும் மாணவிகளுக்கு அலைபேசியில் ஆபாச படம் காட்டிய அலுவலக உதவியாளரை அருப்புக்கோட்டை மகளிர் போலீசார் கைது செய்துள்ளனர். அந்த பள்ளியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் படித்து வருகின்றனர். சில தினங்களுக்கு முன்பு இந்த பள்ளியில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. அதில் பாலியல் சீண்டல் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்போது இரண்டு மாணவிகள் விழிப்புணர்வு முகாம் நடத்திய அலுவலர்களிடம் அலுவலக உதவியாளராக பணிபுரியும் ராஜமாணிக்கம் அலைபேசியில் ஆபாச படங்களை தொடர்ந்து காண்பித்து தொந்தரவு செய்வதாக புகார் கொடுத்தனர். இதையடுத்து குழந்தைகள் பாதுகாப்பு குழு சார்பாக அருப்புக்கோட்டை மகளிர் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. அலுவலக உதவியாளரான ராஜமாணிக்கத்தை போக்சோவில் கைது செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் பலருக்கு இதில் தொடர்பு இருப்பதாக சந்தேகம் உள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர்.
ராமேஸ்வரத்தில் தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய வளாகம் அமைக்கும் திட்ட விண்ணப்பத்தை தமிழக கடலோர ஒழுங்குமுறை குழுமம் திருப்பி அனுப்பியுள்ளது. காவிரி, வைகை, குண்டலாறு நதிகள் இணைப்பு திட்டத்திற்கு இடைக்கால தடை விதிக்க கோரிய கர்நாடக அரசின் கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அனைவருக்கும் கல்வியை வழங்குவதன் மூலம் வறுமையை ஒழிக்க முடியும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். போக்குவரத்து ஊழியர்களின் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை பிப்ரவரி பதிமூன்று, பதினான்காம் தேதி நடைபெறவுள்ளதால் இதில் பங்கேற்க தொழிற்சங்கங்களுக்கு அரசு அழைப்பு விடுத்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட இரட்டை இலை சின்னத்திற்கு எதிரான வழக்கில் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த தடை உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இந்த விவகாரத்தில் எம் ஜி ராமச்சந்திரன் என்பவர் தாக்கல் செய்த மனுவை நீதிபதிகள் தீபாங்கர் தத்தா, மன்மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. மனுதாரரின் கோரிக்கையை பரிசீலித்த நீதிபதிகள், உயர்நீதிமன்றம் விசாரித்து வரும் இந்த விவகாரத்தில் தற்போதைய நிலையில் உச்சநீதிமன்றம் தலையிட முடியாது, மனுதாரர் வேண்டுமானால் உயர்நீதிமன்றத்தை நாடலாம் என்று கூறினார். இதைத் தொடர்ந்து மனுதாரர் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் அந்த மனுவை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர். தமிழகத்தில் வசிக்கும் வட மாநிலத்தவரின் குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்த்து tamil மொழியை கற்றுத் தருவதுடன் அதிக மதிப்பெண் பெறும் குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி ஊக்குவிக்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் எஸ் கண்ணப்பன் அறிவுறுத்தியுள்ளார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக்குவது என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் கனவை நனவாக்க தேசிய மாணவர் படையினர் முக்கிய பங்களிக்க வேண்டும் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். அந்தமான் கடல் பகுதியில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ரீக்டர் அளவில் ஐந்து புள்ளி பூஜ்ஜியமாக பதிவானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்து நூறு ரூபாய் வழங்கப்படும் என்ற ஆம் ஆத்மி கட்சியின் தேர்தல் வாக்குறுதிக்கு எதிரான மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் வாக்குறுதிக்கு எதிரான வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க கோரிய மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது.